வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமுகன் அவர்களே, வாணிமுகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திரை நாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி தொலை தொடர்பு போராட்டம். எனது கவி தொலை தொடர்பும் போராட்டமும். அடியே பாக்கியம் கேட்டுக்கோ சங்கதி, இது ஒன்று கையிலே வந்து உறக்கமில்லை அடி. அடியே பாக்கியம் கேட்டுக்கோ சங்கதி, இது ஒன்று கையிலே வந்து உறக்கமில்லை அடி. நேரத்திற்கு நேரம் அழைப்பும் வரும்பார், அவசரமாக வலிக்கிட ஆக்கினையும் செய்யும் அடி. நாடு பூராவும் கவித்தளம் பாரு புள்ள, அதுல மழை போல கவிதைகள் எழும்பும் புள்ள, அதுல மழை போல கவிதைகள் எழும்பும் புள்ள. சும்மா சொல்லக்கூடாது பண்ணே, எம்மையும் அறிமுகப்படுத்தியது சீமாட்டியும் அவளே, எம்மையும் அறிமுகப்படுத்திய சீமாட்டியும் அவளே. எத்தனை இடத்தில் நம்மை அழைத்து செல்லுதோ அம்புட்டு ரகசியம் இதுக்குள்ளே இருக்குதடி. எத்தனை இடத்தில் நம்மை அழைத்து செல்லுதோ அம்புட்டு ரகசியம் இதுக்குள்ளே இருக்குதடி. போராடி நின்றாலும் புகழாரம் கொட்டுதே தங்கம், போராடி நின்றாலும் புகழாரம் கொட்டுதே தங்கம். புள்ள செய்வானோ போ உனக்கு விசரென்பான், புள்ள செய்வானோ போ உனக்கு விசரென்பான். சொல்லும் சொல்லையும் தவறாமல் செய்யுது கண்ணே, சொல்லும் சொல்லையும் தவறாமல் செய்யுது கண்ணே. தொலைத்தொடர்பு போராட்டம். நன்றி, வணக்கம்.